சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா, கொடைக்கானல் போனீங்கல்ல?
ஆ. ஆமாங்க.
ஆ, வீடியோலாம் எடுத்து போ எடுத்தீங்கல்ல?
ம். ஆமா.
அப்புறம் அதை அதை காணவே காணோம்.
அதுங்களா? ஒரு ரெண்டு, மூணு வீடியோ போட்டான்.
ஆ. ஆ.
அது வியூஸ் போகலன்னு எல்லாம் டெலீட் பண்ணிட்டான்.
டெலீட் பண்ணிட்டானா?
ஆ ஆ.
அந்த ரெண்டு மூணு வீடியோடவே டெலீட் பண்ணிட்டானா?
ஆமாங்க.
ஏன் ஏன்?
அது வீடியோவெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்க பார்க்கலையா அதைய?
எங்க ரெண்டு மூணு வீடியோ தான் இருந்தது. அதே நல்லா தான் இருந்தது.
ஆ. அதில எப்படி அந்த டீ கடையிலலாம் எப்படி அந்த அம்மாகிட்ட பேசு
அப்புறம் ஆமாம், அந்த அந்த ஆயாக்கிட்ட கா ரொம்ப காமெடி பண்ணிட்டு இருந்தீங்கல்ல?
ஆமாங்க. ரொம்ப சிரிப்பு அந்த ஆயா காசு குடுங்க, நான் காசு இல்லைங்கிறேன். சரி போ காசு இல்லாட்டி பரவாயில்ல குடிங்கன்னு. அது நல்ல இதா இருந்தது.
ஆ. ஆ.
ஆனா என்ன பண்றது? அதுவும் நல்லா இருந்தது. இன்னும் இன்னொரு இடம் உங்களுக்கு தெரியும். இன்னொரு இடமெல்லாம் இருந்தது. ஆனா எந்த இதுவுமே யாருமே ரசிச்சு பார்க்கலையே.
ஆ. ஆ.
வியூஸும் போகலைங்க.
ஆ. ஒரு பொண்ணு போய் நின்று எடுத்துருக்குது கொடைக்கானல்ல.
எங்க? ஆ.
அது வந்து போடுறது, அது அதையும் அதையும் பார்த்தேன்.
ஆ.
அதில் ஒன்றுமே இல்லை. அது ஒரு ஒரு காமெடியும் பண்ணல, ஒரு ஒரு எதுவுமே இல்லை. அது டைலாக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ. ஆ.
அது போகுது லட்சக்கணக்கில் போகுது.
அது என்ன பண்றது?
ஆ.
போகல. அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், அது நான் இவனுக்கு வியூஸ் போகலன்னு அவன் டெலீட் பண்ணிட்டானாட்ருக்குது.
ஆ.
ஆ ஏன் சாமி? ஏன் அது வியூஸ் போகலன்னு எல்லாம் டெலீட் பண்ணிட்ட?
அது போகல. அப்புறம் ஏன் அதை போய் வெட்டியா போட்டுன்னு தூக்கிட்டேன்.
சரி, ஒரு வேள அந்த சின்ன சின்னதா போட்டதுனால டெலீட் ஆயிடுச்சோ? டெ சின்ன சின்ன வீடியோவா போட்டிருப்ப.
ஆமா.
அது ஏன் இவங்க தான் லாங் வீடியோ வேணும்பாங்க. அதுக்கு நீ பேசாம ம நம்ம இங்கேருந்து வீட்டிலேருந்து புறப்பட்டு போய் அங்கே சேர்ற வரைக்கும் ஒரு நாள் வீடியோ.
ஆமா. ம்.
அப்புறம் மூணு நாள் இருந்துல மூணு நாளைக்கு தனித்தனியா வீடியோ எல்லாம் ஒண்ணா சேர்ந்து பெருசா போட வேண்டியது தானே!
அத எடிட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஆ.
சரி இவங்க தான் யாரும் பார்க்கலையேன்னு சொல்லிட்டு ஏன் அதை போடணுன்ட்டு நான் போடாம விட்டுருந்தேன்.
சரி, ஆமா. நம்ம நம்ம இன்னொரு இது இது இருக்குதுல்ல, கோபி அம்மா ட்ரெண்டு சேனல் வீடியோன்னு. ஆ சேனலு.
சேனல் ஆமா. ஆமா.
அப்ப அதில வ ஆமா அதில போட்டு எத்தன நாள் ஆச்சு வீடியோ போட்டு?
கடைசியா போட்டது நவம்பர். போன வருஷம் நவம்பர் மாசம் தான் போட்டிருக்கேன்.
நவம்பர் மாசம்னா பத்து மாசமா வீடியோ போடலையா?
அதெல்லாம் வீடியோ போடுறது இல்லையே.
சரி, அதில தான் போட்டு விடலாமில்ல. பத்து மாசம் ஆயிப்போச்சு. அதில போட்டா அதிலயே யாராவது பார்ப்பாங்கல்ல.
சரி, அது எடிட் பண்ணி எல்லாம் ஆல்ரெடி வச்சுட்டேன்.
ஆ.
அது யோசனையிலேயே போடலாமா வேணாமான்னு விட்டுட்டேன்.
ஆ. ஏங்க? அதில போட்டாலும் யாரும் பார்ப்பாங்க இல்லங்க?
யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, நீ போடு.
ஆ.
என்னை மாதிரி வயசானவங்களாம் அங்கே போய் பார்க்க முடியாதவங்களாம் இருப்பாங்கல்ல?
ஆமா.
ஆ, நாங்களாம் பார்க்குறோம்.
ஆ. ஆமா.
ஆ ஆ ஆ எனக்கு எனக்கு ஆசையாக தான் இருக்குது, அவ்வளோதான்.
எத்தனையோ பேர் எல்லாரும் போக முடியாது. ஏதோ போக முடிஞ்சவங்க தான் போறாங்க.
எனக்கு உடம்பு ஒத்துழைக்கல, அதனால் நான் வரல.
ஆ.
நீ போட்டு விடு வீடியோ, நான் நான் பார்க்குறேன்.
ஆ.
என்னை என்னை சேர்ந்தவங்க வயசானவங்களாம் இருப்பாங்களா, அவங்களும் பார்ப்பாங்க.
அங்கே என்ன வீடியோ எடுத்தாங்க தெரியுங்களா? அவன் இதுல குதிரையில ஓ ஏறிட்டு போனாங்க.
குதிரையில் போனானா?
ஆ.
குதிரையில போய் அப்புறம்?
குதிரையிலலாம் போயிட்டு வந்தேன். அதெல்லாம் வீடியோ ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஆ, அப்புறம் வேற என்ன?
வேற ஒன்றும் நான் போய் அங்கே காட்டில் தொலைஞ்சு போயிட்டேங்க.
நீ குதிரை ஏறுனியா?
நான் குதிரை ஏறல.
ஆ.
நான் ஏங்க வயசான என்னால் அது மேலே ஏற முடியுமா?
ஆ.
நான் குதிரைகிட்ட போய் இப்படி நின்று ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டேன்.
ஆ. ஓ, அழகா ஒரு போஸ் மட்டும் கொடுத்துட்டியா?
அது மட்டும் தான் எடுத்தேன்.
அப்புறம் வேற ஏதாவது எடுத்தீங்க?
நான் கா இந்த இதில் அங்கே பைன் காடோ என்னமோ அந்த காட்டுக்குள்ளே போய் தொலைஞ்சு போயிட்டேன்.
ஆ. ஆ. அப்புறம்?
அவங்க இவங்க வந்து தொலாவி பிடிச்சி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்தாங்க.
ஐயோ. ஆ.
ஆ அந்த வீடியோவில் இன்னும் நல்லா இருக்குங்க.
ஆ.
இன்னும் நிறைய வீடியோ இருக்குங்க.
ஆ.
ஏன் சாமி இன்னும் நிறைய வீடியோ இருக்குதுல்ல?
ம். இன்னும் அதெல்லாம் நெறைய இருக்கு.
அதான் இது கடைக்கெல்லாம் போனால் சா மிட்டாய் வாங்குற இடத்துல சோறு சோறு.
அ. அது எந்த எந்த கடைக்கு போனாலும் ரகளை பண்ணிட்டு, கிண்டல் பண்ணிட்டு.
ம்.
அத விட பிளஸ் என்னன்னா, கொடைக்கானல்ல எல்லாரும் போறதுன்னா வியூ பாயிண்ட் ஒரு ரெண்டு, மூணு அந்த குணா குகை இது, இது போயிட்டு வந்துருவாய்ங்க.
ஆ.
ஆமாம்,
யா பல பேர் அதாவது நூறுல ரெண்டு பேர் தான் அந்த அந்த அப்படி ஒரு இடம் இருக்கிறதே தெரியும்.
ஆ. ஆ.
அப்பேற்பட்ட அதுக்கு தனியா பர்மிஷன் வாங்கோணும்.
யாருக்கும் தெரியாது.
காலங்காத்தால போய் ஃபாரஸ்ட் ஆபீஸ்ல பர்மிஷன் வாங்கி, அந்த இடத்துல பார்த்தா, கிட்டத்தட்ட காலையில கிளம்புனா வந்து சேர்றதுக்கு திரும்பி வர்றதுக்கு சாயங்காலம் ஆயிரும்.
அது என்னது அது? அவ்வளோ இது.
அங்க அது எத்தன அந்த இடத்துல வந்து அவ்ளோ அழகா ஒ வண்டி எதுவுமே அங்க உள்ள போகாது.
ஆ.
காடு. ஃபு Full forest.
ஆ. ஆ.
அங்க முதல்ல இது என்ன தொப்பி தூக்கும் பாறை ஞாபகம் இருக்கா?
ஆமாடா, எது போ வீசினாலும் மறுபடியும் நம்மகிட்டே வந்து
படத்துலலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தொப்பி தூக்கும் பாறைன்ட்டு.
ஆமா, ஆமா.
தொப்பி வீசினா மறுபடியும் நம்மகிட்டே வந்து.
எத ஆ அது.
எழுத்து வருமா அத?
அப்புறம் நெறைய வியூ பாயிண்ட்ஸ் அழகழகான இடம்.
ஆ.
அது போக
ஆமாம்,
ஆ.
கடைசியா அந்த இதுலயே அந்த ட்ரிப்லயே கடைசியா ஒரு இடம்.
ஆ.
லேக் ஒண்ணு இருக்குது.
ஆ.
மிருகங்கள்லாம் அங்க தான் தண்ணி குடிக்கிற இடம்.
தண்ணி குடிக்கும். ஆமாம், பெரிய குளமாட்டம் இருக்கு.
ஆ.
அந்த இடத்துல வந்து ஒரு முருகன் கோயில் இருக்குது.
ஆ.
ஆமாம் ஆமாம்,
சின்னது.
ஆ.
அங்கேயே நான் போய் விசாரிச்சேன்.
ஆ.
அந்த கோயில் கட்டி எத்தன நூறு வருஷம் ஆச்சுன்னு அவங்களுக்கே தெரியாது.
ஆ.
எத்தன நூறு வருஷங்களாச்சுன்னே தெரியாதுங்கிறாங்க.
ரொம்ப பழம்
ஆ, ஆயிரம் வருஷம் ஆச்சா, ரெண்டு ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சா, யாருக்கு தெரியும்?
தெரியாது. தெரியாதுங்கிறாங்க.
ஆ.
அவ்ளோ பழமையான கோயில்.
ஆ.
சின்னதா தான் இருக்கும்.
ஆ.
அ அது இருக்குது.
நல்லா அழகா இருக்கு.
அந்த ரூட்டே
முருகர்.
ஆ.
அவ்ளோ அழகு. ஒரு நாள் அப் அதாவது காலையில ஒன்பது மணிக்கு உள்ள அந்த செக் போஸ்ட்ல கிராஸ் ஃபாரஸ்ட் இதுல கிராஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டோம்னா, ஒவ்வொரு இடமா நின்னு நின்னு நம்ம பொறுமையா எல்லாமே வீடியோ எடுத்திருக்கேன்.
ஆ. ஆ. ஆ.
போயிட்டு திரும்பி வந்து, வந்து சேரக்கு சாயங்காலம் ஆயிரும்.
ஆ. ஆ.
அவ்ளோ அழகா இருக்கு அத்தனையும்.
இவ்வளவு கஷ்டப்பட்டு போய் எல்லாம் எடுத்திருக்கீங்க, வீடியோ எடுத்திருக்கீங்க.
ஆ.
ஆமா,
ஆ, அப்புறம் அதெல்லாம் போட வேண்டியதுதானால.
நான் சாம்பிளுக்கு முதல்ல இங்கேருந்து கிளம்புறத போட்டு, அங்க அந்த கொடைக்கானல் எப்படி இருக்குன்னு சாம்பிள போட்டே யாரும் பார்க்கல.
ஆ.
நீ இதெல்லாம் போட்டா பார்க்க போறாங்களா? நான் வுட்டுட்டேன்.
நீ போடு, எல்லாம் போடு. பூரா எடுத்துட்டு வந்ததெல்லாம் பூரா போடு.
ம்.
யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, நான் பார்க்குறேன், நீ போடுறேன்.
போட்ல எல்லாம் போனாங்க. நடுவுல தண்ணி இப்படி பெருசெல்லாம் குதிக்குது.
அதெல்லாம் நெறைய அதாவது
அதெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க.
ஆ.
நான் அப்பவும் சொல்றேன். வீடியோட இதுலயே சொல்றேன். இது சாம்பிள் தாங்க. இன்னும் இனிமேல் தான் மெயினான அவ்ளோ அழகழகான வீடியோக்கள் இருக்கு அப்டின்னேன்.
நிறைய இருக்கு.
யாரும் பார்க்கல நானும் வுட்டேன். என்னன்னா, அ மக்கள் வந்து மதிக்கல, மக்கள் நம்மளை மதிக்கல.
ஆ.
ஆனால் நானும் வந்து ஏன் ஆனால் அம்மாவோட ஆசைக்காக அவ்வளோ செலவு பண்ணி அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் செலவு பண்ணி போய்
போய் போகணும்.
ம்.
எடுத்து, ஆனால் அம்மா ஹாப்பி தான்.
ம்.
நீ போயிட்டு வந்து சந்தோஷம் தானே.
ஆ, நான் நல்லா ரசிச்சு பார்த்தேன். ஆனா நீ வீடியோ எடுக்கிற, நீ ரசிச்சியா இல்லையா எனக்கு தெரியல.
நான் என்ன பண்றது?
எனக்கு நல்லா என்ஜாய் பண்ணினேன்.
நான் இல்லை ஒரு ஒரு
ஏன்னா எனக்கு காடுன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
நல்லா என்ஜாய் பண்ணேன்.
யூடியூபராக போனோம்னா அம்மாவை சந்தோஷமா பார்த்துக்கிட்டேன்.
ஆ.
சரி உனக்கு ஹாப்பியான்ட்டு
ஆனா இதே நம்ம பாப்பாவளையும் கூட கூட்டிட்டு போயிருந்தோம்னு வச்சுக்கங்க.
ஆ.
அவ ரசிச்சிருப்பா. பட் அவ எக்ஸாம் டைம் வர முடியல.
ஐயோ.
ஆ.
இது என்ன ஒரு யூடியூபரா ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா என்னால அதை ரசிக்க முடியாது.
ம். ஆ.
ஆமா.
ஏன்னா இவங்களுக்கு என்னத்தை காட்டலாம், மக்களுக்கு எதை
ஆ. ஆ.
ஒண்ணு ம்.
என்ன காட்டலாம், எதை இது இதெல்லாம் அவங்க ரசிச்சு பார்ப்பாங்க, இவங்க அதை பார்க்க முடியாது, இல்ல இது வாய்ப்பு கிடைக்காது, இவங்களுக்கு காட்டலாம்னு அப்படித்தான் எங்க மனநிலை போகுதே தவிர நான் அந்த இடத்துல கேமராலாம் தூக்கி பே பேக்கில் வச்சு நான் ஜாலியா இருக்கும்னு அந்த மாதிரி
ஆமா.
ம்.
வரமாட்டேங்குது.
நான் நல்லா நல்லா ரசிச்சு பார்த்தேன். ஏன்னா ஏன்னா நான் போனதும் இல்லை, வந்ததும் இல்லை.
சரி பரவாயில்ல. சரி நீ சொன்ன மாதிரி
ஆ.
இந்த மாதிரி நான் சொல்கிறத கேளு.
இதான்.
நீ இப்போ யார் பார்த்தாலும் சரி, ஆ பார்க்கலைனாலும் சரி, நாம நான் இருக்கல, நான் பார்க்குறேன்ல. ஆ நீ போடுறா.
சரி ஓகே விடு. அதான் ட்ரெண்ட்லேயே போட்டு விட்றேன்.
ம். ஆ.
சரி கோபிமா ட்ரெண்டில் கொடைக்கானல் எபிசோட்ஸ் வருதுங்க, சீரீஸ் மாதிரியே ஃபுல் நீங்கள் கேட்ட மாதிரி ஃபுல் லென்த்து பாருங்க, நல்லா
ஆ.
நானும் மறு
இருக்கும். ஏன்னா நாங்கள் இப்போ முதல் டைம் போயிருக்கோம், பார்த்தோம், எங்கள் கண்ணுக்கு நல்லா தான் தெரிஞ்சுது. நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி எல்லாரையும் பார்க்க சொல்லுங்க.
மூணு நாள்.
இல்லைன்னா மூணு நாள் அங்கே அவ்வளோ அழகழகான இடங்கள்லாம் இருக்குது.
ம்.
ஓகே நான் போடுற போடுறேன். கோபிமா ட்ரெண்டில் இருக்குங்க. இல்லை அது அந்த சேனல்லே எனக்கு தெரியாது அப்படின்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. சரிம்மா நான் போய் இப்போ போட்டு வர வழி பார்க்குறேன்.
போடு போடு. நான் மறுபடியும் பார்த்தேன்னா மறுபடியும் அந்த இடத்துக்கு போன மாதிரியே ஞாபகம் வந்துரு.
ஆ சரி பார்.
நீ அப்பா பார்க்கலையே, இல்லை அப்பா பார்த்து
சரி போய் போட்டு விட்டுமா?
நான்
சரி
ரசிக்கலையே.
இதுலையாவது பார்த்து ரசிச்சுக்கிறேன்.
சரி ஓகே.
போடு. ம் போடு.
ஆ.
ஆ.